இன்றைக்கி நல்ல ஆரோக்கியமான சுவையான முருங்கைக்கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை ஆஞ்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு முறை நல்லா அலசி எடுத்துக்கலாம் கீரையை. கீரைக்கு தேவையான வேர்க்கடலை வறுத்துட்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். அதோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய் வச்சு ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இதோட பத்து பல் பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். கீரையை நல்லா அலசி எடுத்துன்னு வந்தாச்சு. தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக இருத்து வச்சுருங்க. வானல் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்து தாளிச்சிட்டு தட்டி வச்சுருக்க பூண்டையும் எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. முன்னாடியில் முருங்கைக்கீரை பறித்து அப்படியே உருவி செய்வோம். இதெல்லாம் அலசெல்லாம் மாட்டாங்க இந்த கீரையை, ஏன்னா சுத்தமாக கிடைக்கும். இப்போ வந்து ரொம்ப தூசு தும்பாக இருக்குது. இதெல்லாம் தண்ணியில் நல்லா ரெண்டு முறை கழுவி எடுத்துன்னு வந்துடுங்க. தண்ணி இல்லாமல் நல்லா இருத்துக்கணும். தண்ணியோடு செய்யக்கூடாது. ரொம்ப தண்ணி இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நம்ம இப்போ இந்த பொரியலில் தண்ணியே விட போகிறதில்ல. இதில் இருக்கிற ஈரப்பதத்திலே தான் செய்ய போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போதே கொஞ்சமாக சேருங்க. ஏன்னா கீரை வதங்கின உடனே கொஞ்சமாக ஆகிடும், நல்லா சுருங்கி வந்துடும். அப்புறம் உப்பு அதிகமாகிடும். அதெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இந்த வேர்க்கடலையே கொர கொரன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. கீரை முக்கால்வாசி அளவு நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கணும். முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் வெந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா கசப்பு எடுத்துக்கும். கசப்பாகிறதுக்கு அதான் காரணம். கீரை ரொம்ப நேரம் வெந்துருச்சுன்னா முருங்கைக்கீரை கசப்பு எடுக்கும். கீரை கரெக்டாக வேக வச்சு இறக்கிடணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலை, மிளகாய் இது ரெண்டுத்தையும் நம்ம இப்போ அதில் சேர்க்க போகிறோம். நல்லா கொர கொரன்னு இருந்துச்சுன்னா நமக்கு வாயில் கடிப்படும் போது சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ இந்த வேர்க்கடலை பொடியை நம்ம இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு சேர்த்து கலந்து விட்டுருங்க. கீரை கரெக்டான அளவு வெந்து வந்திருக்கு. ரொம்பவும் வேகலை, கரெக்டாக வெந்திருக்குது. ஸ்டேஜில் நீங்கள் இறக்குனீங்கன்னா கசப்புலாம் இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வெறுமனவே வச்சு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.